மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் நாற்பதாயிரம் ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு nine eight nine four nine triple six five two.
Sivaraj Naturopathy and Yoga Medical College. உங்கள் டாக்டர் கனவு நீட்டினால் தடைபடுகிறதா? எம்பிபிஎஸ் க்கு நிகரான நீட் இல்லாத ஒரே மருத்துவ படிப்பு பிஎன்ஒய்எஸ். மேலும் விவரங்களுக்கு seven double four double eight eight three five double zero.
பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
இன்னும் அஃபிஷியலாக வெளில வராத ஒரு விஷயம் தான். திரு உதயநிதி அவர்கள் வந்து துணை முதலமைச்சராக போறாரு, ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் தான் சொல்லணும் அப்படின்னு ராஜகண்ணப்பன் அவர்கள் ஒரு மீட்டிங்ல பேசினதை பார்க்க முடிஞ்சது. இது கிட்டத்தட்ட திமுக ஆட்சி கட்டில் ஏறினதுக்கு அப்புறம் தொடர்ந்து வர ஒரு செய்தியாக தான் இருக்கு. ஆனாலும் இப்போ இது பத்தொம்போது அப்படின்னு ஒரு தேதி சொல்லும்போது ஏதோ ஒரு மாற்றம் இருக்கோ, பத்தொம்போது ஒருவேளை வந்துட்டு அமைச்சர் பொறுப்புகள் எதுவும் மாற்றப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
அமைச்சரவை மாற்றம் நடத்தப்படணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்தா. அதற்கான காரணம் நிறைய அதிருப்திகள், நிறைய சரியாக செயல்படலை, கட்சிக்காரங்க மத்தியிலே அதிருப்திகள், பொதுமக்கள் மத்தியில் அதிருப்திகள், ஒரு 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 சரியான அட்மினிஸ்ட்ரேஷன் நடக்குதுங்கிற எண்ணம் மக்களுக்கு வரலை. அவங்களுக்கு பயங்கரமான அதிருப்தி. மின்சார பிரச்சனையாக இருக்கட்டும், போக்குவரத்து பிரச்சனையாக இருக்கட்டும், விலைவாசி உயர்வு பிரச்சனையாக இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையாக இருக்கட்டும், பெரிய ஒரு இது இருக்குது. அப்போ வந்து ஏதாவது ஒரு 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 விஷயங்களை பண்ணி நம்ம வந்து அதை சரி பண்ணால் அது நல்லது தான். அது அதனால் அது வந்து ஒரு பேலன்ஸ் ஆகிட்டு பண்ணுமான்னு தெரியல, but that may be a good thing. ஒன்று, திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சராக ஆக்கிற பொறுத்தளவுக்கு தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை. பத்தொன்பதாம் தேதி பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, பதினெட்டாம் தேதி ஆக்குனா என்ன ஆயிரும்? பதினேழு, பதினாறு, என்ன பிரச்சனை அதில்? இல்லை இருபத்தி ஒன்று, யார் யாருமே அங்கே கேட்குறதுக்கு இல்லையே. திரு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆக்க போகிறேன்னு சொன்னால் ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யார் இருக்கா? இல்லை இப்போ ஆக்க வேண்டாம்னு சொல்றதுக்கு யார் இருக்கா? ஆக்கு ஆக்க வேண்டாங்கிறதே விட்டுருங்க, இப்போ வேண்டாங்க இன்னும் ஒரு மாதம் போட்டுங்கன்னு சொல்றதுக்கு யார் இருக்கா? அநேகமாக ஜோசியக்கார விட யாரா இருக்கலாம், ஒரு நல்ல நாள் பார்த்து சொல்லலாம். வேற என்ன தடை இருக்குங்க அவங்களுக்கு? எதிர்ப்புங்க யார் இருக்கிறா? இவங்க எல்லாரும் நன்மையை சந்தோஷப்படுவாங்க, அப்பா நல்ல வேளை அப்போ நம்ம பையனை கொண்டு வந்துடலாம், ஒன்றும் தடை இருக்காது அப்படின்னு எல்லா அமைச்சர் பெருமக்களும் இது வரைக்கும் எல்லாருமே கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வராத ரெண்டு பேரில் காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற பையன்லாம் டவன் கொண்டு வந்துடலாம், நம்ம அடுத்த நம்ம பையன் வந்துடலாம். அவங்க வந்து மூணாவது தலைமுறையாக கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இனிமேல் நம்ம வாரிசு கிரிசுன்னு யாரும் பேச முடியாது. அப்போ நம்ம நம்ம தலைமுறையாக கொண்டு வந்துருவோம். ஒரு தயக்கம் இருக்கும் முன்னாடி அப்படி இப்படி. இப்போ எந்த தயக்கம் இல்லாமல் எல்லாரும் செய்யணும். ஆல்மோஸ்ட் பாதி மாவட்டங்கள் வந்துருச்சு, மீதி மாவட்டங்களே வந்துடும்.
இப்போ இதுல இந்த விஷயத்தை வந்து துரைமுருகன் அவர்கள்ட்ட கேட்கும்போது துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தா யார் வேணான்னு சொல்லுவா, அவரையுமே அந்த அந்த லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. ஒருவேளை துரைமுருகன் அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா அப்படின்னு அவரோட பேரையுமே அங்க அடிப்படுது. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
திரு ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சர் ஆன போது என்ன நடந்துச்சுன்னு பார்க்கணும். அப்போ அண்ணா காலத்துலேருந்து நம்பர் டூவாக இருந்தவர் பேராசிரியர் திரு அன்பழகன். அப்போ திரு ஸ்டாலின் ஆக்கும்போது ஒரு சிக்கல் வந்துருச்சு. பேராசிரியர் இருக்கிறாரே, இப்போ ஸ்டாலின் ஆக்குறோமே இப்படி கேள்வி வரும். அப்போ அவங்க என்ன அறிக்கை கொடுத்து எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாங்க? பேராசிரியர் தான் நாங்கள் ஆஃபர் பண்ணோம், துணை முதலமைச்சர் நீங்கள் ஆகணும்னு. அவர் எனக்கு வயதாயிருச்சு, அவர் கருணாநிதியோட மூத்தவர், சரிங்களா? அதனால் அன்பழகன் வந்து அவர் ஏஜில் அவரோட சீனியர், எனக்கு வயசாயிருச்சு, என்னால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னாரு. அதனால நம்ம வந்து ஸ்டாலின் கொடுக்குறோம். அவர் பேரையும் சேர்த்து இப்படி சொன்னது உங்களுக்கு கௌரவம், அவ்வளோதான். இப்போ நாளைக்கு சொல்லும்போது துரைமுருகன் உள்ள பேரை சேர்த்து சொன்னாலும் சொல்லிக்கலாம். அவங்க துரைமுருகன் வந்து நம்ம சொன்னோம், அவர் வயசானால நான் இப்போ நான் பரு பெரும்பாலான கூட்டங்களே நான் உட்காந்துட்டு தான் பேசுகிறேன், என்னால் நின்றுட்டு பேச முடியல, எனக்கு வயசாயிருச்சு, அதனால் உட்காந்துட்டு தான் பேசுகிறேன், அதனால் வந்து தம்பி பார்க்கட்டும், நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை, நான் தோளில் தூக்கி வளர்ந்த பிள்ளை, அது துணை முதலமைச்சர் ஆச்சுன்னா எனக்கு பரம சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கௌரவமாக சொல்றார். யாருமே வந்து போட்டி போடுற இடத்துல இல்லை, அவங்க எல்லாருக்குமே தெரியும் திமுகவால் தான் அத்தனை அமைச்சர் பெருமக்களுக்கும் பலமே தவிர எந்த அமைச்சர் பெருமக்களோட தனி செல்வாக்குனால திமுக இல்லை, புரியுங்களா? திமுக பெருசா ஒரு பர்டிகுலர் அமைச்சர் பெருசான்னு கேட்டா திமுக தான் பெருசு. D M K may survive without that particular minister, that particular minister may not survey survive without D M K.
ஆனா இங்க இவ்வளோ நாளும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ முதலமைச்சர்கிட்ட கேட்குறப்ப கோரிக்கைகள் நிறைய வரு வருது, ஆனா இன்னும் அந்த விஷயம் வந்து பழுக்கல அப்படிங்கிறாரு. அப்போ வந்து ஆக மாட்டாங்களா அப்படின்னு.
கோரிக்கைகள் வலுத்துருச்சு பழுக்கலைன்றார். ஸோ கோரிக்கைகள் வலுத்திருக்கு, அவர் கோரிக்கை வச்சு தான் கோழி கோரிக்கையே வரலன்னு வச்சுக்கோங்க, பண்ணாம விட்டுருவாங்களா? நம்ம யார் கோரிக்கை வச்சாங்கன்னு கேளுங்களேன். அடுத்த ஒரு கேள்வி, எங்கே சார் அடுத்து யார் சார் யார் சார் கோரிக்கை வச்சார்? ஏதாவது பெட்டிஷன் போச்சா? இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணுறதுக்கு உங்கள் பேரில் நீங்கள் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம், உங்கள் பேரில் நான் வேட்புமனு தாக்கல் பண்ணலாம், சரிங்களா? ஏன்னா அப்போ வந்து அது கட்சியில் அதெல்லாம் சிம்பிளாக இருந்தாங்க. செல்வி ஜெயலலிதா பேரில் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் தொகுதி கொடுத்தாங்க. பணம் கட்டும்போது என்ன செய்வாங்க, செல்வி ஜெயலலிதா பேரில் ஒரு அமௌண்ட்டும், அதாவது கள்ளக்குறிச்சி தொகுதியில் ஜெயலலிதா போட்டிடணும், கள்ளக்குறிச்சி தொகுதியில் நான் போட்டிடணும். அப்போ நான் போட்டு நீ கேட்குற, அப்புறம் எப்படி ஜெயலலிதா போட்டிடுவாங்க? அப்போ அம்மா போட்டிட்டா அம்மா போட்டிட்டோம், இல்லைன்னா நான் போட்டிட்டேன் அப்படிங்கிற கணக்கு. அதை மாதிரி யாராவது பெட்டிஷன் கொடுத்துருக்காங்களா? திரு உதயநிதியை துணை முதலமைச்சராக்குங்க, உதயநிதி துணை முதலமைச்சர் யாராவது கொடுத்துருக்காங்களா? ஸோ கோரிக்கைகள் எங்கே வலுத்தது? எல்லாருக்கும் தெரியும். இல்லாத ஒன்றுக்கு தானங்க கோரிக்கை வைக்கணும். கள்ளக்குறிச்சியில் ஜெயலலிதா போட்டியிட வைக்கிறது தான் கோரிக்கை வைக்கணும், போட்டியிட மாட்டாங்க. அதுக்கு தான் நீங்கள் கோரிக்கை வைக்கணும். துணை முதலமைச்சர் யாரு என்னைக்குங்கிறது தெரியுமே, அவங்க பார்த்து ஒரு நாள் முடிவு பண்ணுறதான் பாக்கி. அவங்க குடும்பத்திலே வேற யாரா பேசுறாங்களா? They are very clear. முன்னாடி இருந்த நிலைமை கூட கிடையாது. முன்னாடியாவது ஒரு நாலு பேர் பேர் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்னுல அவரா இவரா அப்படியா இப்படியா, அவருக்கு செல்வாக்கு இருக்கு இவருக்கு செல்வாக்கு இல்லை, பெரிய பிரச்சனை இருந்துச்சு. இப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. திரு ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பத்திலே எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டார், எல்லாத்தையும் பீஸ்ஃபுல் ஆக்கிட்டு ரொம்ப கிளியரா போயிட்டார். அது பழுத்தாலும் வலுத்தாலும் யாரும் தடுக்க முடியாது, பழுக்கலைனாலும் வழுக்கலைனாலும் யாரும் தடுக்க முடியாது.
இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு அடுத்த எலெக்ஷனுக்கு அப்படிங்கிறப்ப இப்ப ஆக்குனாதான் சரியா இருக்கும் அப்படிங்கிற ஒரு
ஏன் ஏன் என்னைக்குனாலும் ஆக்கலாமே, என்னைக்கு ஆனது? அவர் தானங்க இன்னைக்கு ஆக்டிங்கு, அவர் தானங்க இன்னைக்கு பிரைம். யாரு மறுக்கிறா அவரை? அவருடைய தலைமையை யார் எதிர்க்கிறா? புரியுங்களா? அவர் நம்பர் டூ, அவர் வந்து முக்கியமான ஆளு, அவர் சென்டர் ஆஃப் இதை எங்க டிஸ்பியூட் இருக்குது? ஸோ இப்போ ஆக்கணும், முன்னாடி ஆக்கணும், அதெல்லாம் தேவையில்லையே.
இல்ல, ஏன்னா அடுத்த சட்டமன்ற தேர்தல் எப்படி இருக்குங்கிறத நம்மளால கணிக்க முடியாது, யார் வருவாங்கன்னு கணிக்க முடியாது. இந்த ஆட்சி காலத்துக்குள்ள அவர் துணை முதலமைச்சர் ஆக்கிரணும்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்ல, அதுக்காக கேட்டேன்.
நீங்க திரு ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் அவர்கள் திடமா இருக்கும்போதே ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பார்த்துருந்தார். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மக்களவை தேர்தல் நினைக்கிறேன், if I'm not wrong, பதினாலு மக்களவை தேர்தலாக பதினாறு சட்டமன்ற தேர்தலான்னு ஞாபகம் இல்லை. நான் வந்து அவர்கிட்ட உங்களுடைய தலைமையில் நீங்கள் நிறையா டிசிஷன்ஸ்லாம் எடுத்தீங்க அப்படின்னு பிரில்லியண்ட்டாக மறுத்தார் திரு ஸ்டாலின் அவர்கள் பேட்டியில். இல்லை இல்லை இல்லை, கலைஞருடைய தலைமையில் பேராசிரியர் வழிகாட்டுதலில் அவர்கள் இட்ட கட்டளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். அவர் தான் எல்லாரும் செஞ்சாரு, எல்லாருக்குமே தெரியும். திரு ஸ்டாலின் தான் எல்லாமே செஞ்சாரு, எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும். நான் அதை வந்து போடுறேன், அது வந்து கொக்கியா போட்டுற போறான் இவன் அப்படின்னு அப்படிலாம் கிடையாதுமா, அது வந்து தலைவர் சொல்றாரு, பேராசிரியர் வழிகாட்டுறன்னு மாத்தார். அதை மாதிரி தான் இப்போ திரு உதயநிதி எல்லாமே செய்யறாரு. ஆபீசர் டிரான்ஸ்ஃபர் வரைக்கும் பல விஷயங்கள் அவருடைய தலையீடு இருக்கும். ஹூ ஸ்டாப்ஸ்ன்றேன். ஸோ இது வந்து அவர் வந்து தான் செய்யணும், இவர் வந்து தான் செய்யணுங்கிறது already it is existing, announcement is waiting, அவ்வளோதான். அது வந்து நீ அனௌன்ஸ்மெண்ட்டே தேவையில்லைன்னு நான்
இல்ல, எதிர்பார்க்கலாமா? அதாவது அபிஷியலா இப்ப நீங்க சொல்றது வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நீங்க சொல்ற மாதிரி அவர் தான் அடுத்து அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் அவரோட தலையீடு எல்லா இடத்துலயும் இருக்குங்கிறது தெரிஞ்ச விஷயம். ஆனா அபிஷியலா அவர் எதிர்பார்க்கலாமா? அவர் சொன்ன மாதிரி பத்தொன்பதாம் தேதி
நான் தான் சொல்றேன், அவங்க நான் எதிர்பார்க்கறது நீங்க எதிர்பார்க்கறதுன்னு இருக்கு. நான் ஒன்றும் கட்சிக்காரர் கிடையாது. அவங்க நினைச்சா என்னைக்கு நாள் நடக்கும்னு நான் சொல்லுவேன். அவங்க தான் காத்திருக்கிறாங்களே தவிர வேற யாரும் காத்திருக்கலன்னு சொல்ல வரேன்.
அந்த குறிப்பிட்ட அந்த ஆகஸ்ட் பத்தொன்பதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்?
தெரியல, யாராவது நாள் பார்த்துருப்பாங்க, நல்ல நாள் பார்த்துருப்பாங்க, ஏதாவது தெரிஞ்சிருக்கும், எனக்கு தெரியல.
அப்ப அமைச்சரவையில மாற்றம் எதுவும் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம நான் முதலே பதில் சொன்னேன், அமைச்சர்களை மாற்றம் இருக்கிறது நல்லதுன்னு எனக்கு தோணுது. ஒரு அமைச்சர்களை மாற்றம் பண்ணி ஒரு செயல் வீரர்களாக கொண்டு வந்து ஒரு இப்போ டேமேஜ் கண்ட்ரோலை பண்ணுறதுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல் கிட்டத்தட்ட ஆறு பர்சன்டேஜ் ஓட்டு குறைஞ்சிருக்கு. டிஎம்கே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வாங்கினதுக்கும் இருபத்தி நாலில் வாங்குறதுக்கும். அப்போ ஏன் குறையுதுன்னு பார்க்கணும். அப்போ அதை எப்படி பேலன்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கணும். அதுக்கு வந்து அமைச்சரை மாற்றத்திலையும் கட்சிக்குள்ள மாற்றத்திலையும் ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா அது அவங்களுக்கு நல்லது, எனக்கு அதில் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
நிச்சயமா சார். ஸோ நிறைய விஷயங்கள் இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்கிட்டோம். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்திற்கு. Thank you sir.